இந்த நாளில் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடை. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, முடியாததை முடித்து காட்டும் இயேசு. முடியாது, வாய்ப்பே இல்லை. இங்க பாருங்க, மத்தேயு எழுதின புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லு உங்களுக்கு சொல்லுகிறேன். பிசாசு மத்தேயு நாலுல பாத்தீங்கன்னா ஆண்டவர் இயேசுகிட்ட வந்து சொல்லுவான், கல்லுகளா இல்லை உங்களுக்கு அப்பத்தை வாங்கி சாப்பிடுங்க. அது சொல்றார், வாயின் வார்த்தை, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுற வார்த்தையினால் பிழைப்பான்னு. அதுக்கு தான் சொல்றார், ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை இந்த கல்லுகளால் கூட கர்த்தரால் உண்டாக்க முடியும். இது உண்மையான கேட்டால் உண்மை. யோவான் எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது அதிகாரத்தில் பாருங்க, தண்ணீர் திராட்சரசமா மாறிச்சா? மாறிச்சா இல்லையா? உங்க வாழ்க்கையில் அப்படி அப்புறம் அற்புதம் செய்ய போகிறார். முடியாததை முடித்து காட்டும் இயேசு. முடியாது, வாய்ப்பே இல்லைங்க. இது எப்படி நடக்கும்? நான் சொல்றேன், நடக்குங்க. ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு ஆண்டவர் இயேசு கூட செய்து முடித்தால் உங்களுக்காக செய்ய மாட்டார். உங்க வீட்டுல அப்படி ஒரு மகத்துவத்தை செய்வார். பழைய ஏற்பாட்டின் காலத்துல கூட எலிசா தீர்க்கதரிசி அந்த தீர்க்கதரிசி பிள்ளைகளையும் தீர்க்கதரிசி மனைவிட்டையும் சொன்னார்ல, வெறும் பாத்திரம் எல்லாம் எண்ணெயாய் மாற்றப்பட்டானால் புதிய ஏற்பாட்டுல கர்த்தராய் இயேசுவே உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். உங்க வீடு பெருக்கத்தின் வீடாய் மாறப்போகிறது. இவ்வளவு நல்ல கர்த்தர். தலித்தாகும் எழுந்துரு, மரித்து போச்சு, செத்து போன மகளை தூக்கி விட்டார் பாருங்க. அந்த நாயின் ஒரு விதவை மகன் இறந்து போனா அழுகிறான், கண்ணீரை கண்ட கர்த்தர் தூக்கி விட்டாரே, லாசருவே வெளியே வா. இவ்வளவு அற்புதமான வார்த்தை. உங்க வாழ்க்கையில தொலைந்து போச்சு, எனக்கு கிடைக்காது, அது வாய்ப்பே இல்லைன்னா அது வரும். எங்கள் நல்ல தகப்பனே, முடியாததை முடித்து காட்டி நான் எல்லா நன்மைகளையும் செய்வேன் என்று வாக்கு கொடுக்குறீங்க ஐயா. இம்பாசிபிள் it but இயேசுவுக்கு பாசிபிள் ஆகி முடியும். அவங்க வாழ்க்கையில் அப்படி அற்புதம் செய்ய நல்ல பிதாவே, ஆமென்.